அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் தாழை இரா. உதயநேசன் அவர்கள். வாய்மையே வெல்லும். சத்தியம் அதையே சரளமாய் உரைத்து, சதிகள் அனைத்தும் அகிம்சையில் உடைத்து, வாழும் காலம் அன்பாய் உழைத்து வாழ்ந்தார் அண்ணல் வாய்மை வென்றதே. உண்மை பேசும் உள்ளமெல்லாம் உயர்வாய் மகுடம் சூடிடும் நாளும், உதிரம் சிந்திடின் உவகை கொண்டு உள்ளதை உள்ளபடி உரைத்திடல் நன்றே. வயதான வேளையிலே சுருங்கிய கண்களும் தெளிந்த பார்வையும் மெலிந்த உடலும் வெண்ணிற முடியும் வயதான வேளையிலே வரமாக வந்தாலும் உழைக்கும் எண்ணம் நெஞ்சில் கொண்ட உந்தன் முயற்சியில் முதுமையும் தோற்கும். மிதிவண்டி மூச்சு காற்று நிரப்பியும் மூச்சிரைக்கா மிதிவண்டி, மிதிகள் வாங்கியும் மிரளாது என்றும் சலிப்புகள் இல்லா சக்கரம் கொண்டு உதைக்க உதைக்க முன்னேறி சென்று வாழ்வு அளித்த வாகனம் நீதானே. நோயில்லா வாழ்வும் புத்துயிர் சுவாசமும் பூலக மானிடர்க்கு கொடையாக கொடுத்து ஆளில்லா சாலையிலும் மணியோசை எழுப்பி சின்னஞ்சிறு இதயம் சிங்காரமாய் கவர்ந்த மாசில்லா வண்டி மீண்டும் வேண்டுமே. புன்னகை போதும். அகமணிந்த அணிகலன்கள் அன்றோ அன்றாட வாழ்வை அழகுறச் செய்யும். அளவிலா ஆனந்தம் அயராது ஈந்து அணைக்கும் மொழியாம் புன்னகை போதும். உள்ளம் விதைக்கும் அன்பின் விதைகள் உதடுகள் விரிக்கும் உவகைதானே. உள்ளத்துள் கவலைகள் உயரமாய் நின்றாலும் உதட்டோர சிரிப்பே உதிர்ந்திடு நாளும். நன்றி, வணக்கம்.